அனைவருக்கும் வணக்கம். பாமக அதிமுக கூட்டணியில் இணைஞ்சிருக்காங்க. இது ஒரு பெரிய செய்தியாக பேசப்பட்டு வருது. இது ஆல்ரெடி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது ஒன்று தான். பாமக பிஜேபி எங்கே இருக்கோ அங்கே தான் கூட்டணி வைப்பாங்க அப்படி என்பது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் தெரியும். அனைத்து அரசியல் கட்சி விமர்சகர்களுக்கும் வந்து தொடர்ந்து இதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பிஜேபி எங்கே இருக்கோ அங்கே தான் பாமக இருக்கும் அப்படின்றது வெட்ட வெளிச்சம் எல்லாத்துக்கும் நமக்கு தெரிஞ்சது ஒன்று தான். இப்போ பாமகவுடைய ஒரு தரப்பு, அதாவது அன்புமணி தரப்பு வந்து எடப்பாடி அவர்களை பார்த்துருக்குறாங்க. எடப்பாடி அவர்களை பார்த்து கூட்டணியை உறுதி செஞ்சுருக்காங்க. தொகுதிகளுடைய எத்தனை சீட்டு தரான் அப்படி என்பது வந்து உறுதிப்படுத்தி தான் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் செய்தியில் பார்த்துருப்பீங்க. இப்போ ராமதாஸ் அவர்களுடைய தரப்பு யார் கூட கூட்டணி, திமுகவுக்கு போகிறதுக்கு வழி கிடையாது. அப்போ ஒரே ஆப்ஷன் விஜய் தான். டிவிகே கட்சி தான் வந்து ராமதாஸ் அவர்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு. இல்லை பிஜேபி அழுத்தத்தின் காரணமாக ராமதாஸ் அவர்கள் அதிமுக கூடயே வந்து, அதாவது என்டிஏ கூட்டணியிலே இணைஞ்சி இவங்களுக்கும், அதாவது அன்புமணி தரப்புக்கும் ராமதாஸ் தரப்பு அவர்களுக்கும் சீட்டை பிரித்து கொடுப்பாங்களா அப்படி என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக தான் இருக்குது. இன்னமும் வந்து ராமதாஸ் அவர்கள் தெளிவுபடுத்தலை. இப்போ அன்புமணி அவர்கள் வந்து நம்ம வந்து ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கின்றதுக்காக ஒரு விஷயம் சொல்லணும். இப்போ அன்புமணி அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களை பார்த்து கூட்டணி சேர்ந்திருக்காரு. இதே அன்புமணி பிஜேபி அதிமுக ரெண்டு தனிச்சு நின்னாங்கன்னா யார் பக்கம் போயிருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள எழுது. தெளிவாகவே சொல்லிடலாம், பிஜேபி அதிமுக தனித்தனியாக நின்றால் அன்புமணி அவர்கள் எடப்பாடி பக்கம் போயிருக்க மாட்டார், பிஜேபி பக்கம் தான் நின்றுப்பார் அப்படின்னு எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். இப்போ பிஜேபியும் அதிமுகவும் ஒரே கூட்டணியில் இருப்பதால் பிஜேபியை விட அதிமுக தான் வாக்கு வங்கி வாக்கு வங்கி அதிகமாக உள்ள கட்சி, ஆண்ட கட்சி, மக்கள் மத்தியில் வந்து ஒரு இரண்டாவது பெரிய கட்சியாக பார்க்கப்படுற ஒரு கட்சி. இப்போ அதிமுக கூட தான் வந்து அவங்க வந்து டீல் பேச முடியும். பாமக மொதல் பேசின டீல்லாம் இப்போ பேச முடியாது. சீட்டு கொடுக்குறேன் அதுதான், மற்றபடி வேறு எந்த டீலும் கிடையாது. இது வரைக்கும் அதாவது எடப்பாடி அவர்கள் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் ஒன்றா இருக்கும்போது, பாமக ஒரே அணியாக இருக்கும்போது எடப்பாடி அவர்கள் வந்து போனார் தைலாபுர தோட்டத்திற்கு. இன்னைக்கு அன்புமணி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தேடி போயிருக்காரு. அப்படி என்றால் பாமக கட்சி எந்த அளவுக்கு வலுவிழந்திருக்கு மக்கள் மத்தியில், குறிப்பாக வன்னியர் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வலுவிழந்திருக்கிறாங்க அப்படி என்பதுதான் இப்போ இன்றைய சந்திப்பு காட்டுகிறது. ஏன்னா இது வரைக்கும் ஜெயலலிதா இருந்த காலம் சரி, கலைஞர் இருந்த காலமும் சரி, அது வேற. அதன் பிறகு அதிமுகவை வந்து தலைமையேற்று எடப்பாடி பழனிசாமி நடத்திட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தைலாபுர தோட்டத்திற்கு கூட்டணி பேச போனார். ஒருபோதும் அன்புமணி அவர்களோ ராமதாஸ் அவர்களோ எடப்பாடியை தேடி வரல. இப்போ நிலைமை மாறி இருக்கு. காரணம் என்னவென்றால் பாமகவின் பலம் இதுதான். இனி உங்களுடைய அந்த டீலிங் பேசுறது, டீல் பேசுறதெல்லாம் வேலைக்கே ஆகாது. நாங்கள் கொடுக்குற சீட்டில் நில்லுங்க, விருப்பம் இருந்தால் வாங்க அப்படின்ற ஒரு ஒருதலை பட்சமாக தான் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து அணுகுனாங்க. அன்புமணி அவர்களுக்கும் வேற வாய்ப்பு கிடையாது. ஏன்னா திமுக கூட்டணி வலுவாக இருக்குது. குறிப்பாக விசிகால இருக்குது. விசிக தலைவர் எழுச்சி தமிழர் என்ன சொல்லியிருக்காரு, பாமக அதாவது அன்புமணி அவர்களாக இருந்தாலும் சரி, ராமதாஸ் அவர்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்ல யாராவது ஒருவர் வந்தால் கூட இந்த கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியேறுவோம் வெளிப்படையாக அறிவிச்சிட்டாரு. அதனால அவங்க திமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. வேற வழி இல்லாம அங்கதான் போய் ஆகணும். இது மட்டும் கிடையாது, அவருடைய அந்த மருத்துவத்துல அமைச்சராக இருந்தபோது, சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு ஊழல் செஞ்சிருக்காரு. அந்த ஃபைல் ஃபுல்லாக பிஜேபி கிட்ட இருக்கு. பிஜேபியை தாண்டி அவரால் எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாது அப்படி என்ற ஒரு கட்டத்தில் தான் இன்னைக்கு பாமக இருக்கு. பாமகனுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு மாதத்துல வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து எந்த கூட்டணிக்கு வந்து போகிறாரு, இல்லை பிஜேபி கூடயே அனுசரித்து போறாரா, இல்லை அவங்க பையனை அனுசரித்து அந்த கூட்டணியில் இணையிறாரா, இல்லை டிவிகே கூட போறாரா அப்படின்றது பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த கூட்டணி ஆல்ரெடி முடிவு செய்யப்பட்ட கூட்டணி தான். இது வந்து ஒரு புதிய செய்தியாக நம்ம பரபரப்பு செய்தியாக வந்து நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆல்ரெடி இவங்க எல்லாம் இருந்த ஒரே கூட்டணி தான், பல தோல்விகளை சந்தித்த கூட்டணி தான். இந்த கூட்டணியால் திமுக அணிக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. இவர்களுக்கு அதாவது இவங்க ஒரே கூட்டணியாக இருந்து வாக்கு வங்கியை நிரூபிச்சாங்கல்ல, அந்த வாக்கு வங்கியை கூட தக்க வைக்க முடியாத சூழல் இன்னைக்கு டிவிக்கு ஏற்படுத்தியிருக்கு. பார்க்கலாம்.